இப்படி அறிக்கையிடுறார் பாருங்க. என் சத்துருக்களும் என் பகைஞருமாகிய பொல்லாதவர்கள் என் மாம்சத்தை பட்சிக்க என்னை நெருக்குகையில் அவர்களே இடறி விழுந்தார்கள். இதையெல்லாம் அவன் கண்டறிந்தபடியினாலே இந்த வார்த்தைகளை ஆண்டவர் சமூகத்தில் அவன் சொல்லுகிறான். என் சத்துருக்கள் என் பகைஞருமாகிய பொல்லாதவர்கள் மாம்சத்தை பட்சிக்க வந்தார்களாம். எத்தனையோ பேர் உன்னை தாக்குதல் பண்ணுறதுக்கு. இன்றைக்கும் கூட பல காரியங்களை நம்ம கேள்விப்படுறோம். ஏவலாவி விடுறது, பில்லி சூனியம் வைக்கிறது, ஸ்தோத்திரம், ஏதாவது சம்பவிக்காதா என்று சில பெருமூச்சு விடுறது, வன்கண் படுறது, பொறாமைப்படுறது, இப்படி பல சூழ்நிலைகள் அவைகளை ஸ்தோத்திரம் அதனுடைய பக்க விளைவு போல சில நேரங்களில் நமக்கு வந்து தோணலாம். பக்க விளைவுகள் போல சில காரியங்கள் சம்பவிக்கலாம். ஆனால் இவர் சொல்கிறாரு, அப்படிப்பட்ட காரியங்கள் வந்தாலும் கூட ஸ்தோத்திரம் என்ன சொல்கிறாருன்னா, அவர் என்னை நெருக்குகையில் அவர்களே இடறி விழுந்தார்கள். ஒருவேளை அந்த மாதிரியான சில காரியங்களை கொண்டு வந்தாலும் யார் கொண்டு வந்தார்களோ அவர்கள் இடறி விழுவார்கள் என்று அவர் சொல்கிறார். கர்த்தர் ஸ்தோத்திரம். மூணாவது வசனத்தை வாசிப்போம்.
எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது.
என் இருதயம் பயப்படாது.
என் மேல் யுத்தம் எழும்பினாலும் அதிலே நான் நம்பிக்கையாயிருப்பேன்.
ஏன் அப்படின்னு சொல்கிறாரு? எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் வந்தாலும் சரி, எத்தனை பேர் எழும்பட்டும், எவ்வளோ பேர் வேணாலும் எழுந்து வரட்டும், என் இருதயம் என்ன செய்யாது, பயப்படாது. இன்னைக்கு வெளியில் நம்ம நல்ல முகத்தில் வந்து என்ன பண்ணுவோம்னா, நம்ம நல்லா இருப்பது போல் காண்பிப்போம், தைரியமாக இருப்பது போல் காட்டுவோம். நம்ம உள்ளத்துக்குள்ளே சில காரியங்களை கேட்கும்போது வெளியே சொல்ல முடியாத சில பயம் உள்ளத்தில் இருக்கும், இருதயத்துக்குள்ளே. ஆனால் இவர் சொல்கிறாரு, என் இருதயம் கூட பயப்படாது அப்படின்னு. சில நேரங்களில் நம்ம பயம் வரும், நம்ம இருதயம் உள்ளே கலங்கிட்டு இருப்போம், சொல்ல மாட்டோம், யார்ட்டையும் சொல்ல விரும்ப மாட்டோம். ஆனால் உள்ள இருதயத்தில் என்ன சொல்லும் அப்படின்னா, ஒரு பயம் வந்து அப்படியே பயம் கலங்க பண்ணும். அவன் சொல்கிறான், என் இருதயம் என்ன செய்யாது, ஒரு பெரிய பாளையம் வந்தாலும் சரி, பெரிய கூட்டம் வந்தாலும் சரி, பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி, பெரிய போராட்டம் வந்தாலும் சரி, என் இருதயம் எப்படி இருக்குமா, என் இருதயம் பயப்படாது, என் மேல் யுத்தம் எழும்பினாலும் இதில் நான் நம்பிக்கையாக இருப்பேன். ஹல்லேலூயா. கர்த்தர் மேல் அவன் நம்பிக்கையாக இருப்பதுனால அவன் சொல்கிறான், நான் ஆண்டவரிடத்தில் ஒன்றை மட்டும்தான் கேட்டிருக்கேன், என் ஆண்டவரிடத்தில் ஒரு காரியத்தை நான் கேட்டிருக்கேன், என் ஆண்டவரிடத்தில் நான் ஒன்றை நான் கேட்டு அதையே நான் நாடுவேன். நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன். ஆனால் இவர் ஒன்றை மாத்திரம் நான் ஆண்டவர்கிட்ட கேட்டிருக்கேன். அது என்ன அப்படின்னா, நான் கர்த்தருடைய ஆலயத்தை நாடுவேன். ஏனென்னா இந்த தாவீதை ஆலயத்துக்குள்ளே விடாது ஆலயத்துக்குள்ளே வரவிடாத அவ்வளோ கொடுமை அனுபவித்ததுனால இவன் ஆலயம் செல்வதை குறித்து அவ்வளோ மகிழ்ச்சியோடு அவன் பேசுகிறான். தேவாலயத்துக்குள்ளே போகிறத குறித்து ஸ்தோத்திரம், அவன் மகிழ்ச்சி பொங்க இந்த காரியங்களை பேசுகிறான். நான் ஒன்றைத்தான் கேட்டேன், நான் கர்த்தருடைய ஸ்தோத்திரம், கர்த்தரிடத்தில் நான் ஒன்றை கேட்டேன், அதையே நாடுவேன்னு சொன்னார். இந்த தேவாலயத்துக்குள்ளே போகிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காதா? தேவனுடைய சமூகத்தில் போய் இருப்பதற்கு ஒரு சூழ்நிலை அமையாதா? தேவனுடைய பாதத்தில் அமர்ந்து அவரை ஆராதிப்பதற்கு ஒரு தருணம் கிடைக்காதா? என் தேவ சமூகத்தில் போய் நின்று அவரை நான் துதிப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதா என்று ஏங்கின பல நாட்கள் உண்டு. ஆகையினால இந்த வார்த்தைகளை அவன் சொல்லுகிறான். நான் கர்த்தரிடத்தில் ஒன்றை கேட்டேன், அதையே நான் நாடுவேன். அதையே நாடின போது ஸ்தோத்திரம், ஆண்டவர் அதை ஏற்படுத்தினார்.